ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. கண்ணன் கீதை தமிழ் அத்தியாயம் பதினொன்று. விஸ்வரூப தர்சன யோகம். விஸ்வரூபம். அன்பு கொண்டு கண்ணனே சொன்ன சொற்கள் தன்னிலே எனது மயக்கம் தீர்ந்தது, எனது கண்கள் திறந்தது. அலர்ந்த மலரின் கண்ணனே சகலலோக மன்னனே, உனது பெருமை மூலமாய் உனது அருமை மொழியினால் உலகு வாழும் உயிர்களின் தோற்றம் மற்றும் மறைவுகள் விளக்கங்களை கேட்டு நல் அறிவு தன்னை பெற்றுளேன். புருஷர்களில் உத்தமா, உருவங்களில் உன்னதா, உனது உண்மை நிலையினை நன்கு கண்டு தெளிகிறேன். எனினும் இந்த உலகினில் உள்ள யாவின் உள்ளினுள் எவ்விதம் நீர் புகுகிறீர் என்று காண விழைகிறேன். உனது விஸ்வரூபத்தை எனது ஊனக் கண்ணினால் காண முடியும் என்று நீ எண்ணிடாயில் ஆண்டவா, அனைத்து யோகமானவா, அனைத்து ஆன்ம உரிவினை எனக்கு காட்டி உதவுவாய், அன்புடன் அன்புடனே அருள்வாய். குந்திமைந்தா அர்ஜுனா, கண்டிடுவாய் பாண்டவா. எனது சிறந்த வைபவம் யாவும் உனக்கு காட்டுவேன். கடலின் நிறங்கள் போலவே பலதுமான தெய்வீக உருவம் தன்னை கண்டிடு, மனதில் தெளிவை கொண்டிரு. ருத்ரராதித்யர்கள் மற்றும் எல்லா தேவரும் ஆனையந்தன் தோற்றம் பார். இதுவரையில் யாருமே கண்டிராத கேட்டிராத பல விஷயம் இங்கு பார். இந்த விஸ்வரூபத்தில் இன்று உன் விருப்பமும் நாளை நடக்கும் விஷயமும் நான் உனக்கு காட்டுவேன். உனது இந்த கண்களால் எந்தன் விஸ்வரூபத்தை காண்பதென்பதரியது எனது யோக வைபவம் தன்னை கண்டு மகிழ்ந்திட தெய்வ மகிமை கொண்டனல் கண்களை நான் தருகிறேன் என்று சொல்லி மன்னவா, அனைத்து யோக சக்தியின் தலைவனான பரமன் தன் விஸ்வரூப தரிசனம் தன்னை காட்டி மகிழ்த்தினார் என்று திருதராட்டிரன் தனக்குச் சொன்னான் சஞ்சயன். அந்த விஸ்வரூபத்தில் எல்லையற்ற கண்களும் எண்ணிறந்த வாய்களும் கண்டனன் அருஜனன். அவ்வுருவம் ஒளிரும் நல் வினோதமான நகைகளால் அலங்கரப்பில் மிளிர்ந்தது. பல்விதமாய் ஆடையும் கவின் மிகுந்த மாலையும் அலங்கரிக்கப்பட்டு நல் மணமிகுந்த திரவிய பூச்சு கொண்டு திகழ்ந்தது. பிரம்ம அண்ட அண்டமாய் எங்கும் நிறை பூர்ணமாய் எல்லையில்லாதொன்றுமாய் பார்த்தன் காண கிடைத்தது. ஆயிரத்தின் ஆயிரம் சூரியர்கள் ஜோதிக்கு இணையுமாக கூடுமோ விஸ்வரூபம் என்பது. அகிலமெங்கும் ஆயிரம் ஆயிரத்தின் ஆயிரம் பகுதியாக இறைவனின் அங்கம் யாவும் ஓரிடம் தன்னில் காணும் பாக்கியம் தன்னை பெற்றான் அர்ஜுனன். தன்னை மறந்து அவனுமே வியப்பும் நெஞ்ச குழப்பமும் கொண்டு கையை கூப்பியே கண்டமயிர் கூச்சலில் பேசலுற்றல் ஆயினன் பின்வருதல் போலவே.
கண்ணா பரந்தாமா எங்கும் நிறை பரமா. அனைத்து உயிர் இனங்களும் சிறந்த தேவர் இனங்களும் அணிவகுத்து நிற்பதை கண்களா கண்களாலே காண்கிறேன். தாமரை நான் முகனையும் இமய பரமசிவனையும் பலவிரை முனி ஜனத்தையும் தெய்வநாக இனத்தையும் உனது உடலில் காண்கிறேன். எனது நிலையை மறக்கிறேன். உனது பரந்த உடலிலே நிறைந்த உருவம் பலதை நான் பெரியவாய் கண் வயிறுடன் எல்லையற்று விரிவதாய் இருக்க நானும் காண்கிறேன். வியப்பு மிகக் கொள்கிறேன். அவைகளாதி அந்தமோ இடைப்பகுதி என்றுமோ கொண்டிராமல் இருப்பதை கண்டு கண்டு வியக்கிறேன். சிறந்த பல மகுடமும் அழகிய கதை சக்கரமும் கொண்ட அலங்காரமும் உனது உருவில் காண்கிறேன். ஆதவன் போல் ஒளிருது அழிவிலாமல் அளவிலாமல் ஜொலிக்குது. அதன் ஒளியில் கண்களும் கூசி மயக்கம் கொள்ளுது. நீரே பரம முக்கியம் யாவினுள்ளும் உத்தமம். எல்லையொன்று அற்றவர் தொன்மை கொண்ட நல்லவர். அறத்தை காக்கும் சிறப்பு நீர் அழிவுமற்ற பிறப்பு நீர். ஆரம்பமும் நடுவும் பின் முடிவுமற்ற மூலம் நீர். வரம்பில்லாத கண்மலர் தன்னில் சூரிய சந்திரர் நீர். ஸ்வயம் பிரகாசமான நீர் அகிலம் தாங்கும் மூலம் நீர். புறவெளியில் பரந்த நீரே கிரகம் தன்னில் இருக்கிறீர். பயங்கரத்தின் உருவம் தாங்கி நிற்கும் உண்மை காண்கையில் குழப்பம் மற்றும் பயத்தை நான் கொண்டு வியப்பில் மருள்கிறேன். வானவர்கள் யாவரும் சரணடைந்து உம்மிடம் புகுந்து கொண்டு உள்ளனர் அச்சம் கொண்டு கூப்பியே. கரங்களோடு வேத மந்திரங்கள் தன்னை ஓதியே கானம் செய்யுகின்றனர் பவ்யமாக தோன்றிய. சிவனின் பல தோற்றமும் ஆதித்தரும் வசுக்களும் சாத்தியரும் விஸ்வதேவ அஸ்வினிக்கு மாறரும் மருத்துகளும் மன்னோரும் அசுர யக்ஷ கந்தருவரும் சித்தரான தேவரும் வியப்பில் உம்மை கண்டுளர். உலகங்களின் புகலிடம் ஆன இறையின் இறைவனே கருணை தன்னை என்னிடம் கொண்டருளும் தேவனே. மரணம் போன்று எரிகிற உமது பல முகங்களை அதனில் உடைய பற்களை கண்டபின் என் மனநிலை நிற்கவில்லை ஒரு நிலை முயன்றும் என்னால் முடியலை. திருதராஷ்டிரர் புதல்வரும் பீஷ்ம துரோண கர்ணரும் உமது வாயில் புகுகிறார், தலைகள் பொடிக்கப்படுகிறார். வேறு பல மாந்தரோ பல்லில் அறைப்படுகிறார். விரையும் நதிகள் கடலிலே புகுவது போல் இவர்களும் கொதிக்கும் உந்தன் வாய்களில் நுழைந்து அழிந்து போகிறார். திருதராஷ்டிரர் புதல்வரும் பீஷ்ம துரோண கர்ணரும் உமது வாயில் புகுகிறார், தலைகள் பொடிக்க பகு படுகிறார். வேறு பல மாந்தரோ பல்லில் அறைப்படுகிறார். விரையும் நதிகள் கடலிலே புகுவது போல் இவர்களும் கொதிக்கும் உந்தன் வாய்களில் நுழைந்து அழிந்து போகிறார். நெருப்புள் போகும் விட்டிலாய் நுழைந்து உமது வாயினுள் இந்த மக்கள் யாவரும் செல்வதை நான் காண்கிறேன். உமது வாய்கள் பலதினால் மக்களெல்லாம் அழிவதும் அளக்க ஒண்ணா கதிர்களால் அகிலம் நிறைந்து இருப்பதும் கண்டு நானும் வியக்கிறேன், பயமும் மிகவும் கொள்கிறேன்.
பயங்கரத்தின் உருவமே அரிய அரிய இறைவனே, தயவு கூர்ந்து என்னிடம் யார் நீ என்று கூறிடும். நமஸ்கரித்து கேட்கிறேன் மிகச்சிறிய என்னிடம் கருணை கொண்ட தெய்வமே, உமது யோக்கம் யாதன உமது நோக்கம் யாதன அறிந்திடாமல் தவிக்கிறேன், அரிய நானும் விழைகிறேன். இறைவன் சொன்ன பதிலது கீழே சொல்லப்படுகுது. காலதேவன் நானடா, உலகை அழிக்கும் ஊழி நான், சம்ஹரிக்கும் ஒருவனாய் வந்ததாக என்னை நீ அறிந்து கொள்ளுவாயடா. பாண்டவர்களில் பாண்டவர்கள் தவிர இங்கு எஞ்சி நிற்பதாரடா, அறிந்து அழிந்து மாழ்வர் நிஜமடா. இத்துடன் கண்ணன் கீதை தமிழ் பதினோராவது அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. ஸ்ரீ கிருஷ்ண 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 கிருஷ்ணா.